அடியேன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று 27 பிப்ரவரி 2025 தேதியில் தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்தசி திதியில் சந்திராஷ்டமம் என்பது பூசம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரங்களுக்கு வருகிறது. 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷராசி அன்பர்களுக்கு அம்மா அப்பாவுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். ரொம்ப நல்ல நாள். ஆக்கப்பூர்வமான எந்த ஒரு விஷயத்தையும் இன்று நீங்கள் ஆரம்பிக்கலாம். நீங்கள் எந்த விஷயத்தை செஞ்சாலும் சரி, செயல் வீரர்களான நீங்கள் அந்த விஷயத்தை செவ்வன செய்து முடிப்பீர்கள். அதோடைய ரிசல்ட்டும் கூட உங்களுக்கு எதிர்பார்த்த வகையில் இருக்கும். கவலையே வேண்டாம், தூள் கலப்புங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு மன அமைதியையும் தெய்வீக அருளையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அனைத்து ரிஷபராசி அன்பர்களுக்கும் அடுத்தது என்ன செய்யலாம் அப்படின்னு சந்தேகம் இருந்தால் அந்த சந்தேகத்திற்கான பதில் இன்று உங்களுக்கு கிடைக்கும். எதிர்கால வாழ்க்கையை எப்படி நடத்த வேண்டும், எந்த பாதையில் செல்ல வேண்டும், அதற்கான விடைகள் தன்னிச்சையாக கிடைக்கும். தெய்வ அனுகூலங்கள் உண்டு. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள். உங்களுக்கான எல்லா விதமான வெற்றியையும் அவரே தருவார். மிதுனராசி அன்பர்களுக்கு சற்று பின்தங்கிய நாள்னு சொல்லலாம். மனசு பல பேருக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கிறது தப்பில்லை. சரியான நபருக்கு உதவி செய்யறதும் சரியான நபர்களுக்கு உதவி செய்யாமல் இருக்கிறதும் தான் தர்மம். இந்த தவறான நபர்களுக்கு உதவி செய்யும் பொழுது அது மூலியமாக அவர்கள் வளர்கிறார்கள், மறுபடி உங்களையே வந்து தாக்குவார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்படும் பொழுது மனசு கொஞ்சம் சங்கடம் தான் படும். கவலை தேவையில்லை, வெற்றி உங்களுக்கு. கடகராசி என்பவர்களுக்கு தேவையில்லாத எதிர்ப்புகள் இருக்கும். அதாவது அன்னெசரியான வார்த்தைகளை இன்னைக்கு நீங்கள் வந்து விடவே கூடாது. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தேவைக்கு அதிகமாக பேசக்கூடாது. தேவையற்ற விஷயங்கள் நடக்கும்போது அங்கே இருக்கவே கூடாது. சில சூழ்நிலைகளை தவிர்க்க வேண்டும். பெரும்பாலும் பிரச்சனைகள் ஆரம்பிக்கக்கூடிய இடம் ரொம்ப சின்னதாக இருக்குது. அது அப்படியே பேசி பேசி வளர்ந்து பெரிய பிரச்சனையாக மாறுது. அதையெல்லாம் தவிர்ப்பதற்கு ஒரு தாரக மந்திரம் என்னென்னா விட்டு விலகுவது. ரொம்ப ஈஸியஸ்ட் வேன்னு சொல்கிறோம். அதை நீங்கள் கடைப்பிடிக்கணும்.
சிம்மராசி என்பவர்களுக்கு மகிழ்ச்சி வெள்ளம் பொங்கக்கூடிய நாள். சிம்மராசிக்கு மட்டும் சந்தோஷம்னா ஊரே அல்லோலப்படும்னு சொல்லுவாங்க. சிம்மராசிக்கு அப்படி தானே. உங்களுக்கு துக்கம்னா பக்கத்தில் இருக்கிற எல்லாரும் சோகமாக இருக்கணும், சந்தோஷம்னா பக்கத்தில் இருக்கிற எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு கோபம் வரும். இன்னைக்கு மகிழ்ச்சி வெள்ளம் வந்தாலும் விவேகம் அப்படிங்கிற குணம் உங்களுக்கு ரொம்ப அவசியம். இந்த வெற்றி வரும்போது கண்ணு முன்னு தெரியாமல் கொண்டாடுவதும், தோல்வி வரும்போது ரொம்ப படுத்து உரண்டு அப்படியே சுருண்டு சுருண்டு சோகமாக இருப்பதும் ரெண்டுமே தவறு. Extreme behaviour. வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வரும்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்படி இருக்கும்போது நம் மனசை நம்ம சாதாரணமாக வச்சுக்கிறது தான் நல்லது. ஓரளவுக்கு என்ஜாய் பண்ணுங்க, விட்டும் விலகாதபடி மனசை தாமரை மேலே இருக்கிற தண்ணி மாதிரி வச்சுக்கோங்க. கன்னிராசி என்பவர்களுக்கு பொறுமை என்பது ரொம்ப அவசியம். இன்றைய தேதியில் கன்னிராசி என்பவர்களுக்கு இயற்கையில் வரக்கூடியது தான் அந்த பொறுமை. ஆனால் இன்னைக்கு அந்த பொறுமையே சோதிக்கிற அளவுக்கு உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் டெஸ்ட் பண்ணுவாங்க. இது எல்லாத்தையும் தாங்கி சகிச்சு கொண்டு உங்களுக்கு விவேகத்தோடு நீங்கள் ஒரிஜினல் உங்களுடைய குவாலிட்டியோடு இருக்கும்பொழுது உங்களுடைய எதிர்கால வெற்றியை யாரும் அசைத்து பார்க்க முடியாது. துலாம் ராசி என்பவர்களுக்கு பல சவால்களும் போட்டிகளும் நிறைந்த ஒரு நாள். போட்டிகள் இருக்குன்னாலே மறைமுக அர்த்தம் வெற்றிக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கு. அந்த வெற்றிக்கான வாய்ப்பு எப்படி கிடைக்கும்? பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு ஒரு மந்திரம் இருக்கு. சவால்களை எதிர்கொள்ள வேண்டும், தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். அப்படி எதிர்கொள்ளும் பொழுது வெற்றி உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். பொறுமையுடன் எதை செய்கிறோமோ அதை செஞ்சுக்கிட்டே வரணும், ஃபோக்கஸுடன். இதுதான் வெற்றிக்கான ரகசியம். விருச்சிகராசி என்பவர்களுக்கு உங்களுடைய பெயரும் புகழும் அதிகரிக்கக்கூடிய நாள். நீங்கள் செய்த ஒரு சிறப்பான வேலைக்காக உங்களுடைய அலுவலகத்தில் உங்களுடைய மேலதிகாரி உங்களை கூப்பிட்டு பாராட்டக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய நன்னடத்தையின் காரணமாக உங்களுடைய குடும்பத்தாரும் உறவினர்களும் உங்களை கண்டு மெச்சக்கூடிய ஒரு நாள். நீங்கள் உங்களை நினைத்து பெருமையாக உணரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். தனுசு ராசி நேயர்களுக்கு உழைப்பே உயர்வு தரும். சிறு வயதில் தொடங்கி எத்தனை கஷ்டங்களை நீங்கள் பார்த்துருக்கீங்க.
எத்தனை சோதனைகளை சந்திச்சிருக்கீங்க, அத்தனையும் தாங்கி சகிச்சு தான் இப்போ இருக்கிற இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. நீங்கள் எங்கே ஆரம்பிச்சீங்க அப்படிங்கிற நினைவு உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ எங்கே இருக்கீங்கன்னு அதுவும் தெரியும். இந்த குறையா இல்லாத விஷயத்தை பற்றி நினைக்கிறத விட்டுட்டு என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் செயல்பட தொடங்குங்க. அது எல்லாமே எப்பவுமே எல்லாருக்குமே கிடைக்கிறது இல்லை. எது இப்போ நமக்கு கடவுள் கொடுத்துருக்கானோ அதை முதல்ல நீங்கள் பாராட்டுங்க. எது வேணுமோ அதை நினச்சி உழைப்பை செலுத்துங்க. எல்லாம் நல்லபடி நடக்கும். மகர ராசி என்பவர்களுக்கு மிகவும் லாபகரமான ஒரு நாள். பொருளாதார நிலையிலும் சரி, வியாபாரத்திலும் சரி பெரிய முன்னேற்றங்களை தரக்கூடிய ஒரு நாள். பணம் கொடுக்கல் வாங்கலில் கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீரும். உங்களுடைய பண வரவு வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். கும்பராசி நேயர்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இந்த மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் என்று ரெண்டு இருக்கு. இதுல மன ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம், உடல் ஆரோக்கியமும் முக்கியம். இதுல ரெண்டுத்துல எது சரியில்லைனாலும் மற்றொன்றை அஃபெக்ட் பண்ணும், பாதிக்கும். ஆக மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் இரண்டிலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்திற்காக சரியான நேரத்தில் உணவை உண்பதும் உறங்குவதும், மன ஆரோக்கியத்திற்காக தியானத்தில் ஈடுபடுவதும் உங்களுடைய வாழ்க்கையை நல்ல முறையில் மாற்றும். மீனராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் அற்புதமான ஒரு நாள். அருமையான எல்லோரும் புகழக்கூடிய நல்ல செயல்களை நீங்கள் நிறைவேற்றப் போகிறீர்கள். அதை நினைத்து நீங்களும் உங்களுடைய பெற்றவர்களும் உங்களை திருமணம் செய்தவர்களும் கூட பெருமையடைய போகிறார்கள். இதுவரை கடந்து வந்த பாதையில் என்னென்ன தவறுகள் செய்திருந்தாலும் கூட அத்தனை தவறுகளையும் மீறி உங்களுடைய வெற்றி கொடியை நாட்டப் போகிறீர்கள். இன்று 27 பிப்ரவரி 2025 தேதிக்கான 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம். அத்தனை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகலவிதமான சௌபாகியங்களையும் அள்ளித் தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.